வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்வுக்கு நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணியிருந்திருப்பீங்க. அப்ளை பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு தேர்வுக்கான அவகாசம், கால அவகாசம் வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. இப்போ யாரெல்லாம் இன்னும் விண்ணப்பம், அதாவது முன்னாடி நோட்டிஃபிகேஷன் வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலையோ நீங்கள் எல்லாருமே இப்போ வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ புதுசாக விண்ணப்பிக்கிற இருந்தாலும் சரி, அல்லது வந்து நான் ஒரு போஸ்டிங்க்கு இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணியிருக்கேன், இப்போ வந்துட்டு அப்ளை பண்ணலாம்னா தாராளமாக பண்ணலாம். ஸோ அது என்னென்ன போஸ்டிங் எப்படி பண்ணுறது அப்படின்ற மாதிரியான டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ஆல்ரெடி வீடியோஸாக போட்டிருக்கோம். ஸோ எந்த போஸ்டிங்கு எங்கே அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் சொல்லியிருக்கோம். அதை பார்க்காதவங்க ஒரு முறை பார்த்துங்க. ஸோ இதற்கு அடுத்த கட்டமாக அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நமக்கு எக்ஸாமுக்கான டேட்டு அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து இருபத்தி ஆறாம் தேதி இருக்குது. பேமெண்ட் கட்டுறதுக்கு இருபத்தி எட்டாம் தேதி. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த மாதத்தோட எண்டு வரையும் இந்த அப்ளை பண்ணுற ப்ராசஸ் அப்படின்றது இந்த பத்து நாளுக்கு அதுவே போயிடும். ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு எட்டு பத்து நாள் அப்படின்றது இதில் முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் டேட் வந்து தள்ளி போகுமா? ஏன்னா இப்போ வந்து நம்ம லாஸ்ட் மந்த் சொல்லியிருந்தோம், கடைசியாக வந்து ஜூலையில் எக்ஸாம் வந்துடும், எக்ஸாம் வந்து ஜூலையில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இதை பேஸ் பண்ணி எல்லாருமே வந்து கேட்டிருந்தீங்க. ஏன்னா அதை நீங்கள் சொன்னதை பேஸ் பண்ணி தான் நாங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ வந்து தேர்வு வந்து தள்ளி போகுமா அப்படின்ற ஒரு கொஷின்ஸ் வந்து நிறைய கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து தேர்வு தள்ளி போகுமா அப்படின்றத சொல்கிறத விடவும் நான் ஒரு பாயிண்ட் சொல்கிறேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு தேர்வு தள்ளி போகுமா, போனால் என்ன நடக்கும், போகலைன்னா என்ன அப்படின்ற விஷயத்தை நீ உங்களாலே யூகிச்சிக்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம ஜூலை இருபது இருபத்தி ஒன்றில் தேர்வு நடக்குதுன்னு வச்சுக்கிங்க. நம்ம இப்போ இருந்து ப்ரிப்பேர் ஆகிறோம், நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கோம், ஃபுல் சிலபஸும் கவர் பண்ணிட்டோம், ஏ டு இசட் வந்து அதுக்கு எல்லாத்துக்கும் ரெடி ஆகிட்டான். ஜூலை பதினஞ்சு வாக்கில் தான் நமக்கு தெரிய வருது எக்ஸாம் இப்போ நடக்காது, அடுத்த மாதம் போகுது அப்படின்ற மாதிரி ஏதோ சம்திங் அப்படி நடக்குதுன்னு தெரிய வருதுன்னு வச்சுங்க. நமக்கு இந்த ஒரு விஷயத்தினால ஏதாவது நஷ்டமா? எந்த நஷ்டமும் கிடையாது. நமக்கு ஒன்றும் பெரிய நஷ்டமாக போகிறதில்ல. படிக்கிறதுனால எந்த ஒரு பெரிய நஷ்டமும் நமக்கு வரப்போகிறதில்ல. பண நஷ்டமோ பொருள் நஷ்டமோ டைம் நஷ்டமோ எந்த ஒரு நஷ்டமும் இருக்காது. நம்மளுடைய அறிவு அப்படின்றது வளர்ந்துருக்கும் கொஞ்சம், அது நமக்கு லாபம் தான். நம்மளால் வந்து யோசிக்க முடியும், நிறைய விஷயங்களை நிறைய தெரிஞ்சுக்க முடியும், நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்போம். ஸோ இதில் எந்த நஷ்டமும் இல்லை. அல்லது இன்னொரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது தேர்வு இப்போ நீங்கள் இவ்வளோ நாள் படிக்காமல் இருக்கீங்க, அதாவது ஜூலை பதினஞ்சு வரையும் படிக்காமல் இருக்கீங்க. திடீர்னு பார்த்தா ஜூலை பதினஞ்சாம் தேதி உங்களுக்கு ஹால் டிக்கெட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அடுத்த அஞ்சு நாளில் உங்களுக்கு எக்ஸாம் அப்படின்னா வச்சுக்கிங்க. உங்களுக்கு இதில் நஷ்டமா நஷ்டம் இல்லையா? ஸோ கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு நஷ்டம் தான் நமக்கு. வந்து இவ்வளோ நாள் படிக்காமல் விட்டுட்டோமே, இந்த பதினஞ்சு நாள் இருபத்தஞ்சு நாள் யூஸ் பண்ணியிருக்கலாமே, நம்ம படிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த மீதி இருக்கிற அஞ்சு நாளும் படிக்க போகிறதில்ல, படிக்க முடியாது. அதாவது நமக்கே தெரிஞ்சிடும், ரிசல்ட் நமக்கு தெரிஞ்சிடும். எக்ஸாமுக்கு முன்னாடியே ரிசல்ட் தெரியும், நம்ம வந்து பாஸ் ஆக போகிறதில்ல, இந்த வேலைக்கு போக போகிறதில்ல, வேறு யாரோ ஒருத்தர் தான் போக போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அது வந்து எவ்வளோ பெரிய மிகப்பெரிய ஒரு நஷ்டம் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இதிலிருந்தே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, இப்போ நம்ம படிக்கணுமா படிக்கக்கூடாதா அப்படின்ற ஒரு விஷயத்த தெள்ள தெளிவாக வந்து தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஸோ எக்ஸாம் டேட் தள்ளி போகுது, இல்லை அடுத்த மாதம் போகுது அப்படின்றத எதையுமே நம்ம கால்குலேஷனில் வைக்கக்கூடாது. நம்ம இந்த நான் சொன்ன இந்த டேட்டுக்கு, அதாவது இருபதாம் தேதி, அடுத்த மாதம் இருபதாம் தேதிக்கு நான் தயாராக இருக்கேனா அப்படின்றது தான் கான்செப்ட்டு. இப்போ சொன்ன ரெண்டு விஷயத்தில் ஏதாவது ஒன்று நடக்கும், கண்டிப்பாக அது நடக்க தான் போகுது. பட் அது எது அப்படிங்கிறது நமக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் கரெக்டாக இதுதான் நடக்கும் அப்படின்றது நம்மளால் சொல்ல முடியாது. நம்மளால் அதை கரெக்டாக அசியூம் பண்ணி எதுவும் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் சொல்கிறோம், முடிஞ்ச வரைக்கும் சிலபஸை கவர் பண்ணுங்கள். நீங்கள் படிக்கிறத ஸ்டாப் பண்ணாதீங்க. தேர்வு தள்ளி போகுது, தள்ளி போகாமல் இருக்குது அப்படின்றது வந்து செகண்டரி தான். நம்ம அந்த தேர்வுக்கு ரெடியாக இருக்கிறோமா அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தேர்வு தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு ஒரு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து சான்ஸ் இல்லை, தள்ளி போகாது. நம்ம சொன்ன அந்த டேட்டில் எக்ஸாம்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இருபத்தி எட்டாந்தேதி, ஏன்னா தள்ளி போகுமா போகாதாங்கிற விஷயத்தை பேசிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவை சொல்ல போகிறேன். ஸோ அதுதான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதி வரையும் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அது வரையும் நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க. அப்ளை பண்ணி முடித்ததுக்கப்புறம் வித்தின் ஒரு வீக்கில், ஒன் வீக்கில் அந்த அஞ்சாந்தேதி ஏழாந்தேதி அந்த டைமில் வந்து உங்களுக்கு ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு விடுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு விட்டுட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸில் மினிமம் நமக்கு அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குது. சரி, ஒரு ஒன் வீக்கில் வந்து அவங்க ஹால் டிக்கெட் கொடுத்தாலும் அந்த டேட்டில், நம்ம சொன்ன டேட்லேயோ இல்லை ஒரு மந்த் எண்டுலேயோ இருபத்தி ஏழு இருபத்தெட்டு அந்த சமயத்துலேயோ வந்து எக்ஸாம் வைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. மேக்ஸிமம் ரொம்ப நாள் தள்ளி போகாது. ஏன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் பொறுத்தளவுக்கு எந்த ஒரு எக்ஸாமும் இந்த மாதிரி தள்ளி போனது கிடையாது. அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்கன்னா அடுத்த நோட்டிஃபிகேஷன் முடிஞ்ச டேட்லேருந்து பதினஞ்சு இருபது நாட்களில் தேர்வு வச்சுருவாங்க. அதுதான் ப்ரொசீஜராக இருந்துக்கிட்டு இருக்குது, அதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ மேக்ஸிமம் ஜூலை இருபது இருபது டு முப்பதில் தேர்வு இருக்கும் அப்படின்றது. அதாவது நம்ம சொன்ன டேட்டில் இருபது இருபத்தொன்று சொல்லியிருந்தோம்ல, அதாவது அந்த சனி ஞாயிறு வர்றது இருபத்தி ஒன்றா இருபத்தி ரெண்டா இருபது இருபத்தொன்னான்னு சரியாக தெரில. அந்த டேட்டில் வந்து அந்த வாரத்தில் நடக்கும். அப்படி ஒரு வேளை தள்ளி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த வாரத்தில் நடக்கும். எனக்கு தெரிஞ்சு ஆகஸ்ட் செப்டம்பர் அந்த ரேஞ்சில் போகிறதுக்கு சான்ஸ் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ மேக்ஸிமம் அதான் பார்ப்போம். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான், நமக்கு படிச்சுக்கிட்டு ரெடியாக இருக்கிறதுனால எந்த நஷ்டமும் யாருக்கும் எதுவும் ஆக போகிறதில்ல. பட் நீங்கள் படிக்காமல் இருந்தீங்க, திடீர்னு எக்ஸாம் வருது அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு நஷ்டம். நீங்கள் அதாவது பேமெண்ட் பண்ணி அப்ளை பண்ணியிருந்திருப்பீங்க, அது உங்களுக்கு லாஸ். உங்களுக்கு அதாவது என்ன சொல்கிறது, கண்டிப்பாக அஞ்சு நாள், அதாவது திடுதிப்புன்னு ஒரு நோ ஹால் டிக்கெட் வந்துருச்சு, எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் அடுத்த அஞ்சு நாளுக்கும் படிக்க முடியாது, இருக்கிற டைமும் வேஸ்ட்டு தான் ஆகும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சம், அதாவது ஒரு ரொம்ப முடியலை அப்படின்னாலும் ஓரளவுக்கு லைட்டாக ஒரு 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 பேஜை ஒரு நாளைக்கு படிச்சுக்கிட்டு இருந்தீங்கனாலும் உங்களுக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் அப்படின்றது அதிகமாகும். ஏன்னா அதை படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து அதிகமாகும் அப்படின்றது. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்கும், கான்ஃபிடென்ட் லெவல் அதிகமாகும். நோட்டிஃபிகேஷன், அதாவது ஹால் டிக்கெட் கொடுத்துட்டாலும் நமக்கு எந்த ஒரு பயமும் பதட்டமும் இல்லாமல் ஓகே நம்ம ஒரு அதாவது ஒரு பத்து பேஜ் படிச்சிருந்தாலும் ஓகே பத்து பேஜ் படிச்சிருக்கோம், மீதி தொண்ணூறு பேஜ் தானே இருக்குது, அதை படிச்சுக்குவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்மளால் முடியுங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து வரும். இல்லை எதுவுமே படிக்கலைன்னா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பத்து பேஜை கூட கடைசி வரையும் படிக்க முடியாது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு லைட்டாக படிச்சுக்கிட்டே இருங்க. எக்ஸாம் வந்து வந்துடும் இந்த மந்த்லேயே, அதாவது ஜூலைலேயே வந்துடும், அதில் எந்த டவுட்டும் இல்லை. அதே போல் நம்ம ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம். ஸ்டடி மெட்டீரியல்ஸ் நம்ம கொடுக்கறது அப்படின்றது ஒன்லைனர் கொஷினாகவும் இருக்கும், புக்ஸோட பிடிஎஃபாகவும் இருக்கும். அந்த புக்ஸு எதுக்கு அப்படிங்கிற கேள்வியை ஃபஸ்ட்டு நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஏன்னா இன்டர்வியூ லெவலில் உங்ககிட்ட ஒன்லைனர் கொஷினாக யாரும் இன்டர்வியூ கேட்க மாட்டாங்க. அதாவது அலுவலக உதவியாளர் பணிகள் என்ன அப்படி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்பாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது நம்ம பேசணும், அதுக்கு அந்த புக்ஸ் வந்து யூஸ் ஆகும். நீர் மேலாண்மை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அதை சொல்லுங்கன்னு கேட்பாங்க. அதை பற்றி நம்ம பேசணும். அதாவது இப்படி தான் கேட்பாங்களே தவிர அப்படியே ஒரு கேள்வியை படிச்சுட்டு இதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்து இதில் ஏதாவது ஒரு ஆன்சர் சூஸ் பண்ணுங்க அப்படின்னு இன்டர்வியூவில் கேட்க மாட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை தெரிஞ்சுக்கிங்க. நம்ம புக்ஸு மெட்டீரியல் கொடுக்கறதுக்கான காரணமே இன்டர்வியூவை பேஸ் பண்ணி தான், ஓகேங்களா? அந்த ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அதை அதே போல் தான் சேம் இது ரிலேட்டடாகவே நம்ம கொடுத்துருக்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே இன்டர்வியூக்கும் யூஸ் ஆகும், உங்களுக்கு எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும். ஸோ ஆல்மோஸ்ட் நிறைய நண்பர்கள் வந்து சார் புக்ஸ் மெட்டீரியல் மாதிரி இருக்கே, அது லென்த்தாக இருக்குது, படிக்க முடியல அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ நம்ம அவங்கள்ட்டையும் சொல்லி தான் கொடுக்குறோம். புக்ஸ் மெட்டீரியலாக இருக்கிறது எல்லாமே இன்டர்வியூக்கும் உங்களுக்கு யூஸ் ஆகும். ஒன்லைனராக இருக்கிறத பிரிண்ட்டு போட்டு படிக்க ஆரம்பிச்சிடுங்க. புக்ஸாக இருக்கிறத ஒரு டைம் ஃபோன்லேயே வாசிச்சுக்குங்க அப்படின்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ புதுசாக மெட்டீரியல் வாங்குகிற நபர்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு புக் மெட்டீரியல்ஸ் இருந்து இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு முறை வாசிச்சுக்குங்க, மீதி மெட்டீரியல்ஸை பிரிண்ட்டு போட்டுக்குங்க, ஓகேங்களா? இது சம்மந்தமாக வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுனாலோ இல்லை இது சம்மந்தமாக வேறு ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினச்சாலோ கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணாலும் அதுக்கு சம்மந்தமாக வீடியோஸோ இல்லை ஏதாவது அப்டேட்டோ அதை வந்து கொடுப்போம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.